மகர ராசினருக்கு ரொம்ப சாதுரியமா பேசக்கூடிய தன்மை, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறாங்க அல்லது ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன்ஸ்ல இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயம், கம்யூனிகேஷன் ரிலேட்டட் ஃபீல்டில் இருக்காங்க அப்படின்ற வச்சுக்கோங்க, மார்க்கெட்டிங், சேல்ஸ் இந்த மாதிரியாக ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம வந்து ஈடுபட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி இருந்ததுனாலும் அதுல வந்து நம்மளுடைய நாவன்மையினாலே நம்ம பேசுறதுனாலையும் சரி, எதிராளிக்கு அப்படியே இனிக்க இனிக்க பேசுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இனிக்க இனிக்க பேசி எல்லா விஷயத்தையும் சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக மகர ராசினரும் அல்லது மகர லக்னத்திற்கு இந்த ஒரு காலகட்டம் இருக்கிறது. அதே போல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சிஸ்டர்ஸ் யாராவது இருக்காங்க, பிரதர்ஸ் யாராவது இருக்காங்க, இந்த மாதிரியான சிப்ளிங்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்க்கும்பொழுது அவங்கள் மூலமாக நமக்கு வந்து நிறைய லாபங்கள் அப்படின்ற மாதிரி, குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ஆணாக இருந்தால் பெண் தங்கை அக்கா கிட்ட இருந்தோ, அல்லது பெண்ணாக இருந்தால் ஆண் தம்பி அண்ணன் கிட்ட இருந்தோ, அது மாதிரி விஷயம் எல்லாமே நம்ம வந்து ஒரு நல்ல விஷயங்கள் வரும் அப்படின்ற மாதிரி இந்த டைம்ல வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதே போல் மகர ராசியினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் அவங்களுடைய ஒரு செயல்பாடுகள் எல்லாமே புதுவித ஒரு புத்துணர்ச்சியை பெற கொடுக்கக்கூடியதாகவும், ரொம்ப ஒரு தைரியமா ஹேண்டில் பண்றோம், தைரியமாகவும் அதாவது ரொம்ப ஸ்மார்ட்னஸ் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்னஸ் கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன், ஓவர் ஸ்மார்ட்னு சொல்லலாம், ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்னு சொல்லலாம், எப்படி வேணா சொல்லலாம். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் இருக்கும்.